நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சடாக ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். டாலர் செயின், அப்புறம் அந்த நூறுரூவாய்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்லாம் கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் அப்படியே வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வாத்து வச்சுருக்கிற இந்த கல் வச்சுருக்கிற இந்த செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கல் வச்சுருக்க டாலரில் இந்த செயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ரெட்டலை மின் வச்சுருக்கிறது மாதிரி செயின். செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ஸு. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரடு. அடுத்து பாருங்கள், இந்த டாலர் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். அந்த செயினும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். அதே அந்த சதுர டைப்லேயே செயினும் கொடுத்துருக்குறோம் இந்த டாலருக்கு மேட்சிங்காக. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி, ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கொலுசு, ஐம்பொன் கொலுசு. இது வந்து இந்த ஐம்பொன் கொலுசு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம இதை செஞ்சு கொடுத்துருந்தோம். இதை வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி டைப்பில் இப்போ வந்து நம்மக்கிட்ட ஐம்பொன் கொலுசு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் கால் அளவு இன்ச்சஸ் எவ்வளோன்னு சொல்லி நீங்கள் அந்த ஐம்பொன் கொலுசு வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா வளையல். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஷீலா வளையல்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருந்தோம். இப்போ எல்லோரும் இதையே கேட்கவும் இப்போ மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதை வந்து கையிலையும் உங்களுக்கு மாட்டி காட்ட சொல்கிறேன். நானும் ஒரு ஜோடி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு அப்படின்னு வந்து சைஸ் வந்து மூணு சைஸு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் வந்து வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த பாருங்கள், கையில் மாட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த சீலா வளையல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும் கையில் நம்ம மாட்டியிருக்கும்போது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட இன்றைக்கி காமிக்கிற பொருள்லாம் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்டோன்லாம் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மேலே கம்மல் பாருங்கள், கம்மலும் வந்து அருமையாக இருக்கும். கீழே அந்த ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்கும். வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே வந்து கொடுக்குறோம். ஒரு ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மேலேயும் பார்த்தீங்கன்னாலும் கல், சைட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் சுற்றிலும் கல். அதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். சரிங்களா? அதிலே பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள் முத்து அந்த மாதிரி டைப்லேயும் கொண்டு வந்திருக்கிறோம் இப்போ இந்த ஜிமிக்கி. மேலே பார்த்தீங்கன்னாலும் டாப் பார்த்தீங்கன்னா முத்து, அதிலேயே அதிலேயே ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாலும் கீழே தொங்கலும் முத்து.
நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஜோடியை வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் இரநூறுவாய்க்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு முத்து ஜிமிக்கி வந்து நம்ம கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். வெறும் டூ ஹண்ட்ரட் தான். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியுங்க கால் பண்ணி கூட வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா கால் தண்டை. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் தண்டை. இதில் வந்து ஒரு ஜோடி அப்படி தான் கொடுக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா சலங்கை இருக்கும். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன்னில் வந்து நம்ம இந்த கால் தண்டை வந்து கொண்டு வந்திருக்கிறோம். பெருசு சிறுசு அப்படின்னு அளவு இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வயசு குழந்தைங்க வரைக்கும் இதை வந்து போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். பியூர் ஐம்பொன்னு. சலங்கை பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சலங்கை வந்துடும். சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம யானை முடியில் வந்து பிரேஸ்லெட் வந்து ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க, ரெடி பண்ணி கொடுங்க ரெடி பண்ணி கொடுங்கன்ட்டு. அப்புறம் அவங்களே விட்டாங்க. இருந்தாலும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த பிரேஸ்லெட் வேணால் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட்க்கு கொடுக்குறோம். யானை முடி பிரேஸ்லெட்னா ஒரிஜினல் யானை முடியான்னு கேட்டுறாதீங்க. உள்ளே வந்து பிளாஸ்டிக் தான் இருக்குது. உங்களுக்கு ஒரிஜினல் பீஸ் கிடச்சுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு நாங்கள் கொடுக்குறது வந்து வெறும் பிளாஸ்டிக்கில் தான் கொடுக்குறோம். ஒரு பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா கையில் மாட்டிருக்கும்போது கொக்கியெல்லாம் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். கொக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாட்டிருக்கும்போது நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். யானைமுடி பிரேஸ்லெட் வந்து அணியிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு மூணு பீஸ் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் மட்டும் நம்ம நிறையா நம்ம கொண்டு வருவோம். சரிங்களா? வெறும் த்ரீ ஹண்ட்ரட்கே கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா இந்த செயின் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கும் கீழே இருக்க ஷார்ட் செயின் வந்து ஹண்ட்ரடுக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி இந்த கல் நெக்லஸ் இது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் மேங்கோவை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். மேங்கோவை வந்து ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி அதுக்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இன்னும் நம்ம வந்து கொடி நெக்லஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். அது போக போக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். இப்போதைக்கு சிம்பிளாக இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த பொருள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த நெக்லஸோட ப்ரைஸ் வந்து சொல்லியிருந்தேன், வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து செயின் ஒரு ஒரு செயின் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு எந்த செயின் அதிகமாக கேட்குறாங்களோ அதை வந்து அப்புறம் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிக்கிற செயின் ஃபுல்லாகவே வெறும் டூ ஹண்ட்ரட் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுக்குறோம். வெறும் இரநூறுவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கொடி மட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வந்துடும்.
அதுவும் பாத் அதுலேயும் ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த செயின் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அடுத்த செயின் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ஜட பின்னல் மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இது பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள், எஸ் டைப்பில் போயிட்டே இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னாலும் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா கேரண்டி செயின் தான். இதிலே பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்கும் பாருங்கள் செயின், உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். நம்ம கொலுசில் இருக்கும்ல அந்த மாதிரி கொலுசில் காமிச்சிருந்தா அந்த மாதிரி செயின். அதுவும் பார்த்தீங்கன்னாலும் டூ ஹண்ட்ரட் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டு இன்ச்சஸ் செயினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு செயின் மட்டும்தான் இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு செயின் அப்படி தான் கொடுக்குறோம். யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். அந்த டாலர் செயினோடைய வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறோம். செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு இதில் ஏதாவது காமிக்கிற செயினில் ஏதாவது ஒரு செயின் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பிச்சிக்கலாம். இல்லையா ஃபஸ்ட்டு காமிச்சது செகண்டு காமிச்சது அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அந்த செயினே வந்து உங்களுக்கு எடுத்து தருவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுர டைப்பில் இருக்கிற கொடி டைப்பில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பதினெட்டு இன்ச்சஸ்லேயே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸில் டாலர் செயினாகவே நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த செயின் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த செயினும் அந்த கடைசி காமிச்சிருக்க செயின் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும் செயினுக்கு. உங்களுக்கு எந்த செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். இது பாருங்கள், இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். வெறும் இதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா செயினும் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது பாருங்கள், இன்னமும் கொஞ்சம் செயின் வந்து நல்லா ஒரு ஆர்டின் டைப்பில் வந்து ஃபினிஷிங்காக கொடுத்துருக்குறோம். அதிலே பார்த்தீங்கன்னா மீன் டாலர் அந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஹார்டின் டைப்பில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. டாலரோடய உங்களுக்கு வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷன் கலெக்ஷனில் ஏதாவது ஒரு பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம். என்ன பொருள் வேணுமோ அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாம கால் பண்ணி கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.